அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான் பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவன் லக்கும் ஃபஹ்தரூஹும். அல்லாஹ் சொல்றான், முஃமின்களே, உங்களுடைய மனைவிமார்களிலும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் உங்களுக்குரிய விரோதிகள் இருக்கிறார்கள். விரோதி எங்க இருக்கிறான்? அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அறுபத்தி நாலாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம். உங்களுடைய மனைவிமார்கள், ஆண்களை விழித்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய மனைவிமார்களிலும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் உங்களுக்குரிய விரோதிகள் இருக்கிறார்கள். அல்லாஹ் எச்சரிக்கை, ஃபஹ்தரூஹும், அவர்களுடைய விடயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாங்க நினைக்கிறோமே, இது எங்கட சொத்து, இது எங்கட ஈர கொழுந்து, அப்படித்தானே நாங்க நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், உங்களோட புள்ள குட்டிகள்ல உங்களுக்கு விரோதி இருக்குது. அது என்ன விரோதி? அது படைத்தவன் ரப்பு அல்லாஹ் எங்களுக்கு புள்ள குட்டிகளை தந்து சோதிக்கிறான். அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் வளர்த்தெடுத்தோம் என்று சொன்னா மறுமையில நாங்க சுவர்க்கம் போறதுக்கு அது காரணமா இருக்கும். நாங்க முறை தவறி வளர்த்துட்டோம் என்று சொன்னா அந்த பிள்ளை குட்டிகள் வழி தவறி போவதற்கு நாங்கள் காரணமாக இருந்தால் மறுமை நாளையில எங்கட புள்ளகளே வந்து என்ன தெரியுமா சொல்லும்? யா அல்லாஹ், நான் இந்த பாவமான செயலை படிக்கிறதுக்கு இந்த உண்மைதான் காரணம், நான் கெட்டு போறதுக்கு இந்த உண்மைதான் காரணம், நான் இந்த அநியாயத்தை செய்யறதுக்கு இந்த உண்மைதான் காரணம் என்று மறுமை நாளையில எங்களுக்கு எதிராகவே எங்களுடைய பிள்ளைகள் சாட்சி சொல்லுகிற ஒரு நிலை வரும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முஃமின்களே, உங்களோட புள்ள குட்டிகள்ல உங்களுக்குரிய விரோதிகள் இருக்கிறாங்க, இதை மறந்துடாதீங்க. இதை மறந்துட்டோம்டா நம்ம நினைச்ச மாதிரி நம்மட விருப்பத்துக்கு நம்மட இஷ்டத்துக்கு புள்ள குட்டியை வளர்க்க ஆரம்பிப்போம். எங்கட கண் குளிர்ச்சிக்கு உள்ள ஹராத்தை எல்லாம் அந்த புள்ளைய வச்சு செய்ய வைப்போம். மறுமை நாளையில அந்த புள்ள போய் விரல் நீட்டும், யா அல்லாஹ், நான் இவ்வளவு பாவத்தை செய்யறதுக்கும் என் உண்மைதான் காரணம்னு சொன்னா புள்ள குட்டிகளே நாங்க நரகம் போறதுக்கு காரணமா இருப்போம். அல்லாஹ் பாதுகாக்க.